சில நேரங்களில் நம்ம எல்லாருக்குமே தேவையில்லாத எண்ணங்கள் நமக்கு வரும். அப்படி அது வரும்போது நம்ம உடனே சோகமாயிருவோம். அதனால் இந்த காணொலியில் தேவையில்லாத நம்ம எண்ணங்களை நாம் எப்படி வரவிடாமல் தடுக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் Survey Mind சேனல். முதல் விஷயம், நீங்கள் பட்டியலிடணும். அதாவது நீங்கள் பொறுமையாக தேவையில்லாத எண்ணங்கள் என்னென்ன, தேவை இருக்கிற எண்ணங்கள் என்னென்னு நீங்கள் பார்க்கணும். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போது உங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்குது, அதை அடைய நீங்கள் நிறைய விஷயங்கள் நினைக்கிறீங்க. அப்போது அந்த டைமில் வர எண்ணங்கள் எல்லாமே ரொம்பவே முக்கியமான ஒரு எண்ணங்களாக இருக்கும். உங்கள் கோலை நோக்கி நீங்கள் ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு நாம் இதில் தோற்றுருவோமோ அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரும். அதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு எண்ணம். அப்போது நீங்கள் என்ன யோசிக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்கள்லாம் நான் யோசிக்கிற மூலமாக எனக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். இப்படி நீங்கள் யோசித்தாலே தேவையில்லாத எண்ணங்கள் உங்களுக்கு வராது. அதனால் தேவையுள்ள எண்ணங்கள் என்னென்ன, தேவையில்லாத எண்ணங்கள் என்னென்ன அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கண்டுபிடிங்க. அடுத்தது ரெண்டாவது விஷயம், அதிகமாக தனிமையில் இருக்காதீங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நாம் தனிமையில் இருக்கும்போது தான் இந்த தேவையில்லாத எண்ணங்கள் நம்ம எல்லாருக்குமே வரும். அதனால் தனிமையில் இருக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு உங்கள் கூட இருக்கிறவங்க கூட நீங்கள் பேசுங்க. அதாவது உங்கள் அப்பா கூட பேசுங்க, இல்லை உங்கள் அம்மா கூட பேசுங்க, இல்லை உங்கள் கூட பிறந்தவங்க கூட பேசுங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுங்க. நீங்கள் இவங்க கூடயெல்லாம் பேசும்போது தனிமையில் இருக்கிற ஃபீல் உங்களுக்கு இருக்காது. அந்த டைமில் உங்களுக்கு இந்த தேவையில்லாத எண்ணங்களும் உங்களுக்கு தோன்றாது. இப்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் ஜாலியாக பேசுகிறீங்க, வெளியில் போகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வருமா? கண்டிப்பாக வராது. ஏன்னா நம்ம நண்பர்கள் கூட இருக்கிறோம், அவங்க கூட சந்தோஷமாக ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம். அதனால் அந்த டைமில் நமக்கு எண்ணங்கள் வராது. இதுவே நீங்கள் தனிமையில் இருக்கும்போது தான் தேவையில்லாத எண்ணங்கள்லாம் அதிகமாக வரும். அப்போ நீங்கள் இன்னும் அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆவீங்க. சில பேர்லாம் சொல்லுவாங்க, தனிமையில் இருக்கிறதெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும், அதுதான் நல்ல வாழ்க்கை அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க. தனிமையில் இருக்கிறது ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா இந்த தனிமை வந்து உங்களோட மன அழுத்தத்தை அதிகமாக்கிடும். அதே மாதிரி அதிகமாக மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதை நிறுத்திக்கோங்க. ஏன்னா அதுவுமே தேவையில்லாத எண்ணங்களை நமக்கு வர வைக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. இந்த மொபைல் ஃபோன் மூலமாக நீங்கள் எஜுகேஷனுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இதுவே நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்காக தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதை குறைச்சிக்கணும். அடுத்தது மூணாவது விஷயம், நல்ல புத்தகங்களை படிக்கிறது. நீங்கள் நல்ல புத்தகங்கள் படிக்கிறது மூலமாகவே உங்களுக்கு தேவையில்லாத எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வராது. இப்போது ஒரு வெற்றி பெற்ற நபரோட புத்தகத்தை நீங்கள் படிக்கும்போது அவர் வாழ்க்கையில் என்னென்ன துன்பங்களை சந்திச்சார், அந்த துன்பத்திலேருந்து அவர் எப்படி வெளியில் வந்தார், அவர் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கிட்டாரு, இது எல்லாமே ஒரு புத்தகத்தில் எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வாங்கி படிக்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த தேவையில்லாத எண்ணங்கள் அதிகமாக உங்களுக்கு வராது. நீங்கள் அதிகமாக பாசிட்டிவ் திங்கிங்கோட தான் இருப்பீங்க. இப்போ நான் சொன்ன இந்த 3 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், கண்டிப்பாக தேவையில்லாத எண்ணங்களை நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க.
நம்ம சேனலில் உங்களோட திறமைகளை நீங்கள் மற்றவங்க கிட்ட காட்டாதீங்க அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அந்த காணொலி கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind சேனல். நன்றி, வணக்கம்.